Chinna Marumagal serial actor Shweta தனக்கு 3 லவ் ப்ரொபோசல் வந்திருக்கு ஸ்கூல் காலேஜ் டேஸ்லேயே அப்படின்னு ரொம்பவே ஃபன்னான ஒரு விஷயத்த ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வந்துகிட்டு இருக்க நியூ சீரியல் தான் சின்ன மருமகள். இந்த சீரியலில் ஆக்ட் பண்ணுற ஸ்வேதா ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் அவங்கள பற்றி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, சோசியல் மீடியாவில் போஸ்ட் போட்டதின் மூலியமாக எனக்கு சீரியலில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழும் சரஸ்வதியும் சீரியல் நான் ஒர்க் பண்ணியிருந்தேன். அதில் ரொம்பவே ஒரு சின்ன கேரக்டர் தான். எனக்கு ஒரு தயக்கம் இருந்துச்சு, ஷார்ட்டாக இருக்கும், நமக்கு ஹீரோயினாக ஒர்க் பண்ண முடியுமா அப்படின்னு. ஆனால் இந்த சின்ன மருமகள் சீரியலில் இருக்க போகிற கேரக்டர் ரொம்பவே சின்ன பொண்ணு, அதற்கு நான் கரெக்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்கு. எனக்கு 21 வயசு தான் ஆகுது. இந்த சீரியல் நல்ல பேர் வாங்கி கொடுத்துருக்கு, ஏகப்பட்ட ரசிகர்கள் உருவாக்கியிருக்காங்க. நான் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேலும் நான் ஸ்கூல் காலேஜ் படிக்கும் போது வேலண்டைன்ஸ் டேஸ்க்கெலாம் எனக்கு பயங்கரமான ப்ரொப்போசல் வந்திருக்கு. நான் ஸ்கூல் படிக்கும் போது பிரின்ஸிபால் ரூமுக்கு மேலே ஏறணும் அப்படின்னா அந்த படிக்கட்டில் ஒரு பையன் என் பேரையும் அவன் பேரையும் போட்டு ஹார்ட்டின் விட்டு வச்சுருந்தான். அதெல்லாம் பார்க்க பயங்கர சிரிப்பாக இருக்கும். அதே மாதிரி நான் காலேஜ் படிக்கும்போது என்கிட்ட ஒரு பையன் வந்து, உன்னை எனக்கு ரொம்பவே பிடிக்கும், உனக்காக நான் சீட்டெல்லாம் போட்டு வச்சுருக்கேன், கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம ஹாப்பியாக இருக்க அதை நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னான். என்னடா அவன் ஃப்யூச்சர்லாம் யோசிச்சிருக்கானே அப்படின்னு தோணுச்சு. அதே நேரம் என் கிளாஸ் ரூம்லேயே இருக்கக்கூடிய என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் கூட ஒருத்தன் என்ன அப்ரோச் பண்ணியிருந்தான். அவன் கூடலாம் பேசாத, நான் இருக்கேன் உனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தான். என்னடா எல்லாருமே இப்படி இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ நான் ஸ்கூல் காலேஜெல்லாம் சேர்த்து எனக்கு கிட்டத்தட்ட 3 ப்ரப்போசல்ஸ் வந்திருக்கு, வேலண்டைன்ஸ் டேக்கு கூட ஒன்று வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் இப்போதைக்கு எனக்கு ஐடியாவே கிடையாது, இனிமேல் நல்லா நடிக்கணும், அண்ட் இந்த சீரியல் முடிச்சதுக்கப்புறம் வெள்ளித்திரைக்கு போக கூட நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இவங்க கலகலப்பாக பேசியிருந்த இவங்களை பற்றிய வீடியோக்கள் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் சின்ன மருமகள் சீரியல் இப்போ தான் சூடு பிடிக்க ஸ்டார்ட் ஆகியிருக்கு. இவங்களும் அதுக்கு ரொம்பவே தகுந்த மாதிரி தான் இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் சதீஷ் கீர்த்தி சுரேஷ் அவர்களை பற்றி சமீபத்தில் ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னா, நானும் கீர்த்தி சுரேஷும் பைரவா பண்ணிக்கிட்டு இருக்க டைமில் எங்களை பற்றின ரூமர்ஸ் நிறைய ஸ்ப்ரெட் ஆகியிருந்துச்சு. குறிப்பாக நாங்கள் 2 பேருமே வந்துட்டு கல்யாணம் பண்ணிட்டோன்னு சொல்லிட்டாங்க. அதற்கான ஃபோட்டோஸ்லாம் கூட வெளியாகி இருந்துச்சு. உண்மையை சொல்லணும்னா அந்த ஃபோட்டோஸ்லாம் பைரவாக்கு பூஜை போடுறப்ப எடுத்தது. ஆனால் அதை வேறு மாதிரி சொல்லி லீக் பண்ணிட்டாங்க. இது எனக்கு தெரியவே தெரியாது. கீர்த்தியோட அம்மா தான் எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி வாழ்த்துக்கள் மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னாங்க. என்னது மாப்பிள்ளையா, என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு மேட்டர் இருந்ததே தெரிய வந்துச்சு. நானும் கீர்த்தியும் எப்போ மீட் பண்ணாலுமே இதை சொல்லி சிரிச்சிட்டே இருப்போம். கீர்த்தி நானெல்லாம் ஒரே ஏஜ் அப்படிங்கிறதுனால நாங்கள் ரொம்பவே ஃபன்னாக இருப்போம், ஃப்ரெண்ட்லியாக இருப்போம். அண்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அவங்க கூட ஒர்க் பண்ண. அண்ட் இதுக்கப்புறமும் அவங்க கூட ஒர்க் பண்ண ஆசையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்டேஜில் அவங்கள பற்றி பரவுன ரூமர்ஸை இப்போ ஃபன்னாக ஷேர் பண்ணியிருந்தார். இவங்க 2 பேர் பற்றின இந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்குது.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.